நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Salem மாவட்டத்தில் சுற்றுலா தலங்களில் ஒன்று ஏற்காடுங்க. ஏற்காடில் வீடு மறு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஏழைகளின் ஊட்டி ஏற்காடில் வீடு மறு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இன்றைக்கி நிறையா மக்கள் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்காடில் ஒரு வீடு இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஏற்காடில் குறைந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஏற்காடு ஏரியிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் த்ரீ பிஹெச்கே வீடுங்க. த்ரீ பிஹெச்கே வீடு மொத்த சதுரடி பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது சதுரடிங்க. விலை நாற்பத்தஞ்சு லட்சங்க. விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம். ஏற்காடில் வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க இப்போ இந்த வீடியோ நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடு வந்து பாருங்கள். ஏற்காடு ஏரியிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் த்ரீ பிஹெச்கே வீடு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த சதுரடி பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது சதுரடிங்க. விலை நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடை வந்து பார்க்கணும், இந்த வீட்டை பற்றி தகவல் தெரியணும் அப்படின்னா நாங்கள் ஸ்டிப்பில் பாருங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் வீட்டை பற்றி தகவல் சொல்லுவார். இல்லை நீங்கள் வீடு பார்க்கணும்னாலும் அவர் கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டை காமிப்பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. வீட்டோட உரிமையாளர் யார், அவர் என்ன விலை சொல்கிறாரு, யார் பேரில் பத்திரம் இருக்குது, டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணி நீங்கள் இந்த வீட்டை விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நம்ம Salem மாவட்டம் ஏற்காடில் ஏற்காடு ஏரியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா வீடு தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. த்ரீ பிஹெச்கே வீடுங்க. மொத்த சதுரடி பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது சதுரடிங்க. விலை நாற்பத்தஞ்சு லட்சம் தாங்க. விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் தான். இன்றைக்கி ஏற்காடில் ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க இந்த வீடை வந்து பாருங்கள். ஏற்காடு லேக்கிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் தனி வீடு மறு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. விலை நாற்பத்தஞ்சு லட்சம் தாங்க. த்ரீ பிஹெச்கே வீடு, மொத்த சதுரடி அறுநூற்றம்பது சதுரடிங்க. நீங்கள் இந்த தகவல் தெரியணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.